துரோகம் என்னைக்குமே ஜெயிக்க கூடாதுங்க. துரோகம் ஜெயிச்சதுன்னா நாட்டுடைய விபரீத விளைவுகளும் வேற மாதிரி இருக்கும். இவர் எவங்கிட்ட துட்டு கொடுத்தாலும் வந்து நான் எப்ப நக்கிட்டே வந்து நின்று ஓட்டு போட்டு போனவனெல்லாம் வந்து நீங்க அவரை வந்து ஏத்துட்டேன்னு சொன்னா அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுங்க. இன்னைக்கு அண்ணாமலையை ரசிக்கிற அதிமுக தொண்டர்கள், அதிமுக இவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அகல பாதாளத்துல போய் இன்னைக்கு நின்றுச்சு.
இல்ல, இவர் வந்து தலைமை பண்புக்கு சரியான ஆள் இல்லைன்றீங்களா?
தொண்டனுக்கே தகுதி இல்லாதவர் அப்புறம் எப்படி தலைமை பண்பு?
தொண்டர்கள் ஏத்திட்டாங்க.
இன்னைக்கு வந்து அதிமுக ஒரு மாபெரும் இயக்கம் இன்னைக்கு அசிங்கத்தினுடைய அடிமையாயி போச்சுங்க. எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் இந்த அதிமுக வந்து டெட் பாடியா மாறிடுச்சு.
மணி அடிப்பாங்கன்றீங்க.
துரோகத்தால் வெல்வார்கள், கண்டிப்பாக வெல்வார்கள், கண்டிப்பா மணி அடிப்பாங்க.
அந்த மணிகள் கண்டிப்பா மணி அடிச்சிடுவாங்க, Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான வாராக்கி அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் வாராக்கி.
வணக்கம் சகோதரன்.
வாராக்கி, இப்போ வந்து என்னன்னா வார்த்தை போர்னு சொல்லுவாங்க, கருத்து போர் கூட சொல்லலாம். அது வந்து என்னன்னா அண்ணாமலை அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ்ஐ பார்த்து தற்குறி என்ற ஒரு வார்த்தையை கீழ்த்தரமா பயன்படுத்தி தான் வந்து எல்லா கட்சி தலைவரும் அதுக்கு ஆதரவா தான் பேசியிருக்காங்க. காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது அப்படி பேசக்கூடாது, அண்ணாமலைக்கு எந்த தகுதிகள் அப்படின்னு பேசியிருக்காங்க.
ம் ம்
அதே போல வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தலைவர்கள்ல வந்து மரியாதைக்குரியவா யாருமே பேசக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தலைவர்களை பேசக்கூடாதுதான் உண்மையாவே.
அப்ப இபிஎஸ் பேசலான்றீங்களா? அவர் தலைவர் இல்லைன்றீங்களா?
இல்ல, தலைவர்களை பேசக்கூடாது. நல்ல தலைவர்கள் இன்னைக்கு நம்ம அரசியல்ல நிறைய பேர் பாக்குறோம். நல்ல கண்ணு போன்ற நபர்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா இவரு அரசியல் கட்சி தலைவரா அப்படின்னு யோசிக்கணும். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இவருடைய வழிவங்கள் முதல்ல தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். யாருக்குமே இவர் வந்து விசுவாசமானவரா இல்லை. யாராவது ஒருத்தர் விசுவாசமா இருந்தாருன்னு மட்டும் சொல்லுங்க.
யாரு?
எடப்பாடியார்.
ம்.
எடப்பாடியார் அதிமுக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அந்த அம்மா பொறுப்புல உட்கார வச்சு போனவங்களுக்கே துரோகம் பண்ண ஒரு நபர்.
ம். ம்.
அதாவது துரோகிகளை என்ன சொல்லுவீங்க?
ம்.
எதுக்கு நம்ம எட்டப்பனை வந்து இன்ன வரையும் விமர்சனம் செய்யறோம்?
துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கொடுத்தார் அப்படின்னு.
காட்டி கொடுத்தார்,
இவர் கட்சியை காப்பாற்றினா தானே எல்லாமே சொல்றாரு.
கட்சியை காப்பாத்தலைங்க.
எல்லாமே ஏத்துட்டாங்கல்ல வராக்கி. அதாவது என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை அதிமுக தொண்டர்களும் ஏத்தி இன்னைக்கு அந்த கட்சி ஒரு கட்டுக்கோப்போட வந்துருச்சுல்ல, அவர் கையில வந்துருச்சுல்ல.
அதாவது இது துரோக கும்பல்னு சொல்றேன். நீங்க இல்ல இல்ல இல்லைங்க, அதுதான் சொல்ல வரேன். துரோகம் என்னைக்குமே ஜெயிக்க கூடாதுங்க. துரோகம் ஜெயிச்சதுன்னா நாட்டுடைய விபரீத விளைவுகளும் வேற மாதிரி இருக்கும். எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரையும் அண்ணாமலை அவர்கள் சொன்ன கருத்துக்களை தற்கூரி இல்லை, இன்னும் தரங்கட்ட வார்த்தைகள் சொல்லியிருந்தா கூட தகுதியான ஒரு நபர் தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவருக்கெல்லாம் எங்க மனசாட்சியோட சொல்ல சொல்லுங்க. உங்களை உங்க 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 வீட்டுல ஓ நான் வந்து உங்களை சாப்பிட்றேன், சாப்பாடு சாப்பிட்றேன், நல்லா பரி பந்தி பரிமாறி எல்லாம் பண்றீங்க. உங்களையே நான் வந்து உங்களையோ உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களோ நான் கொலை பண்ணனா எப்படி இருக்கும்? இது ஒரு கொலைக்கு சமமானது.
கண்டிப்பா.
அப்போ இந்த நபர்கள் என்ன சொல்றது, அதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. ரொம்ப டீசெண்டா சொல்லியிருக்காரு தற்கொலைன்னு.
ம்.
நான் அதையே ரொம்ப நான் அண்ணாமலைக்கு நான் சப்போர்ட் பண்றதுக்காக சொல்லல. எப்பவுமே ஒரு நம்ம நம்மளோட தமிழ் இனம்ன்ற ஒண்ணு இருக்குல்ல, அந்த உணர்வுன்னு ஒண்ணு இருக்குல்ல, எண்ணங்கள் ஒண்ணு இருக்குல்ல, சிந்தனைன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆஹ் நட்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, உறவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இப்படி விசுவாசம்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா.
இந்த நான்காண்டு காலம் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவருடைய அவருடைய அமைச்சரவை பொறுத்தவரை அந்த அம்மா உட்கார வைக்கும் போது அவங்க மேல இருக்கிற கோபத்துல பிஜேபி இவங்க காப்பாத்துறாங்க.
சரி, இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம்ல. அதாவது வந்து என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் ஒரு கட்சி சிக்கி கொண்டிருந்து மற்றவர்கள் யாருக்குமே அந்த வாய்ப்பு இல்லாம இருந்ததை அந்த பிம்பத்தை உடைச்சு இன்னைக்கு எல்லாமே வந்து சாதாரண ஒரு அதிமுக தொண்டர் கூட வந்து அணுகக்கூடிய ஒரு த ஒரு பொதுச் செயலாளரா திகழ்கிறார்கள் இபிஎஸ்.
நான் ஒரு விஷயம் சொல்றேன், இல்ல ஏத்துட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க இல்ல, விலை கொடுத்து வாங்கப்பட்டார்கள்னு சொல்ல நான்.
ஏத்துட்டாங்கல்ல வராக்கி. அதாவது என்னன்னா, அதன் பிறகு ஒரு நான்கு இல்ல இல்ல நான்கு ஆண்டுகள் வந்து முதலமைச்சரா இருந்தாரு, ரெண்டு எம்பி எலெக்ஷன் சந்திச்சிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு, பேஸ் பண்ணியிருக்காருல பல கட்டங்கள்.
எங்க என்ன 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 வெற்றி பெற்றிருக்கீங்க? என்ன வெற்றி பெற்றிருக்கீங்க?
வெற்றி தோல்வி என்பது இல்ல இல்ல வெற்றி தோல்வி என்பது வந்து அது அப்பாற்பட்டது.
ஒருத்தர் ஒரே ஒரு எம்பி.
நான் என்ன சொன்னேன்னா, அவ்வளவு பெரிய ஒரு கட்சி
ஏங்க ஒரு துரோக கும்பலுங்கன்ற அப்புறம் திரும்ப சொல்றேன், தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? ஏற்றப்படல இல்லையே, தொண்டர்களா நான் இருங்க ஓபிஎஸ் அப்படி இல்லைங்க.
ஏற்று பண்ணிட்டாங்களே. நீ ரெட்டை இலை யார் கையில இருக்கோ அவங்க கையில தான். ஓபிஎஸ் சைடு எத்தனை பேர் இருக்காங்க?
அண்ணா திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற அதான் அது பேச விட்டீங்கன்னா சொல்லிடுவேன்.
சசிகலா பக்கத்துல எத்தனை பேர் இருக்காங்க? ஆஹ் சொல்லுங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையும் அதோடைய பைலாவை நல்லா தெளிவா படிங்க.
ம்.
மக்களால், அதாவது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் பொதுச் செயலாளர், புரியுதுங்களா?
தலைவர்கள். ஆமா ஆமா, அதனுடைய பயிலால வந்து அதுதான்.
அவங்க தான் பொறுப்பாளர்கள் பைல இருக்கு. இவர்கள் யாரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது?
ம்.
இவர் எவங்கிட்ட துட்டு கொடுத்தாலும் வந்து நான் இப்ப நக்கிட்டே வந்து இன்னும் ஓட்டு போட்டு போனவங்க எல்லாம் வந்து நீங்க அவரை வந்து ஏத்துக்கிட்டேன்னு சொன்னா அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுங்க. நீங்க ஒரு யோசிச்சு பாருங்க.
ஒரு துரோகம் செஞ்சு உன்னை உட்கார வச்சு அந்த விசுவாசம், அந்த குடும்பத்துக்கு விசுவாசம் இல்லாத நீ நீ அந்த அந்த அம்மா நான் நல்லவங்க, ஏதோ ஒரு சம நீங்க அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னீங்க, என்னன்னா ஏதோ ஒரு சமுதாயத்தை மட்டுமே குறிப்பிட்டிருந்ததுன்னு சொன்னீங்க. தப்பா எடுத்துங்க. அதிமுக அப்படி கிடையாது. அதிமுக என்றது அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைச்சவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஆமா, அவர் காலத்துல.
அதே மாதிரி அதே அதே அவர் காலத்துலதான் நானும் சொல்றேன், அதே காலகட்டத்துலதான் அந்த அம்மையார் இருந்தாங்க சசிகலாவும்.
ம்.
ஜெயலலிதா அம்மையார் காலகட்டத்துல தான் எல்லா அமைச்சர் பதவியும் யாதவர்கள் வாங்கியிருக்காங்க, முக்குலத்தோர் வாங்கியிருக்கான்.
இல்ல அந்த நான் பிம்பம் நான் இல்ல நான் என்ன சொன்னேன்னா அந்த பிம்பம் இருந்துதான் சொன்னேன். நான் வந்து குற்றம் சாட்டவில்லை.
பிம்பம் அது இல்லைங்க, அது அது வந்து பிம்பம் கிடையாது.
அந்த பிம்பத்தை உடைச்சு தானே பண்ணியிருக்காரு.
அப்ப இப்ப இருக்கிறது என்ன சொல்றீங்க?
எதுவுமே இல்லையா, எல்லாருக்குமே சரி இருக்காங்க.
யாருங்க அஞ்சு பேர் இருக்காங்களே, யார் இருக்காங்க?
தங்கமணி, வேலுமணி, அது கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள் இருந்தாலும் சரி.
இல்ல எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க? இல்லைங்க, இப்ப நீங்க என்ன பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க?
ஆமா.
யார் பவர்ஃபுல்லா இருக்கா?
ம்.
அந்த அஞ்சு பேர் தானே இருக்காங்க.
ஆமா,
மணி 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 இதுதானே இருக்கு, பெல்ட் இல்லையா?
மணிகள் தான் இருக்காங்க. தங்கமணி, வேலுமணி தான் இருக்காங்க.
சோ அத மாதிரி நீங்க வந்து சில நேரங்கள்ல மனச்சாட்சியை தொட்டு ஒரு விஷயத்த பேசணுங்க, சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு விஷயம் நடக்கணுங்க. இது துரோகத்தினுடைய கும்பலை போய் நம்ம என்கரேஜ் பண்றது வந்து எந்த காலகட்டத்துல நான் வந்து அதை சொன்னேன், அண்ணாமலை ரொம்ப தரமான வார்த்தையை சொல்லிட்டாரு, தற்கூரின்ற வார்த்தை ரொம்ப தரமான வார்த்தை, அதை விட இன்னும் மோசமான வார்த்தைகள்லாம் இருக்கு, அதை ஏன் உபயோகப்படுத்தலைன்றது தான் நான் என்னோட வருத்தம்.
ம். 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 ம்.
அதனால வந்து வாய்ச்சாலம் இது பண்றது அதை விட மோசமாலாம் பேசிருக்காங்க ஜெயில் செல்வி ஜெயலலிதா கருணாநிதி அவர்கள் குடும்பத்துல இருக்கும், அவர் ஆட்சியாளர் இருக்கும்போது நீங்க தரங்கட்ட வார்த்தைகளை பேசியிருக்காங்க அம்மையார, புரியுதுங்களா?
ஆமா, கரெக்ட். ம்.
இதெல்லாம் பெருசாக்கி நீங்க லைம்லைட்ல வச்சிருக்கானுங்க அண்ணாமலைன்னா அதான் முக்கியமான விஷயம்.
ம்.
ஏன்னா அவங்க அப்படியாவது வந்து நாலு கட் அவுட் கொளுத்தலாம் கூட இது குடும்ப கொளுத்தனா சரியாயிடும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதிமுக தொண்டர்கள் அதுல எந்த விதமான உடன்பாடும் இல்லாம தான் செய்யறாங்க.
ம்.
இன்னைக்கு அண்ணாமலையை ரசிக்கிற அதிமுக தொண்டர்கள்.
ம். சரி, அதிமுக நீங்க சொல்றீங்க, அதிமுக தொண்டர் வந்து இபிஎஸ் ஏத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட ஏன் வந்து ஓபிஎஸ் இது வரைக்கும் ஏத்துக்கல, ஏன் சசிகலா ஏத்துக்கல?
ஏங்க நீங்க தேர்தலே நடத்தலீங்க, தொண்டர்களை வைத்து ஓட்டு போடுங்கன்னு அவரும் சொன்னாரு. தொண்டர்கள் தொண்டர்களுடைய மாலைமாக நீங்க ஒண்ணு இல்லைங்க, இல்லைங்க அதுதான் சொன்ன வந்தியா, அவருக்கு வந்து அவங்க செயற்குழு பொதுக்குழு மட்டும் சொன்ன பைலாவை அவங்க பார்க்கவே இல்லை, புரியுதுங்களா?
இல்ல அது நீதிமன்றத்திலேயே வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்களா? ம். ம். ம்.
பைலா பிரகாரம் வந்து நீங்க தொண்டர்களை வச்சு ஓட்டு போட்டு வந்தா இல்ல, அது அதுதான் சொல்றேன்.
அது நிலுவையில இருக்கு, அது ஒரு கேஸ் இருக்கு.
அப்படி இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த வழக்கு வந்து சசிகலா அம்மையார் தான் ஏத்துப்பாங்க.
ம்.
மிக தெளிவாக இருக்காங்க அந்த விஷயத்துல மக்கள்.
ம்.
ஏன்னா அதிமுக இவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அகல பாதாளத்துல போய் இன்னைக்கு நின்றுச்சு.
ம். ம்.
ஊர்ல அந்த கரை வேஷ்டி போடும்போது அந்த துண்டை தூக்கி தோல்ல போடும்போது அதிமுக சும்மா அப்படி வரும்போது கம்பீரமா இருக்கும்.
ம். ம்.
இப்ப அப்படியே இருக்கான்.
ம்.
எங்க கரை வேஷ்டியை காணும், எங்க இருக்கு? நீங்க அந்த காலத்தை பாருங்க.
ம்.
இப்போ ஏதாவது ஒரு கரை வேஷ்டியை காட்டுங்க, ஏதாவது ஒரு துண்டு போட்டவனை காட்டுங்க.
ம். ம்.
இப்ப அப்படியா இருக்கு அதிமுக.
இல்ல அது வந்து ஆட்சி வரும்போது அது போல மாத்திப்பாங்க.
ஆட்சி இல்லைங்க, அதிமுக அப்படி இல்லைங்க. ஆட்சியில இல்லாத போது ஜெயலலிதா அவர்கள் வந்து அன்னைக்கும் கரை வேஷ்டி கட்டி கம்பீரமா வந்தாங்க.
ஆமா.
அதுதான் கட்சியினுடைய தலைமை, அதுதான் கட்சியினுடைய பண்பாடு, கட்சி கட்சியினுடைய ஒரு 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 கரிஸ்மாங்க.
இல்ல இவர் வந்து தலைமை பண்புக்கு சரியான ஆள் இல்லைன்றீங்களா?
தொண்டனுக்கே தகுதி இல்லாதவர் அப்புறம் எப்படி தலைமை பொறுப்பு கொடுக்க முடியும்?
தொண்டர்கள் ஏத்திட்டாங்கல்லங்க.
அதான் நீங்க தொண்டை தொண்டை திருப்பி நீங்க தான் சொல்றீங்க. தொண்டை ஏத்துக்கிட்டானா துட்டு கொடுத்து கூட்டம் வந்து ஒன்னா வந்து ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர்கள் துட்டு கொடுத்து நீ கூட்டு வந்தீங்க.
சரி, மாவட்ட செயலர் அத்தனையுமே விலை கொடுத்து வாங்கிட்டாருன்றீங்களா?
அவர் ஆட்சியில உட்காரும் போது கூவத்தூர் நடந்த அந்த கூத்தெல்லாம் நீங்க பாக்கலையா?
தெரியாம பார்த்திருக்கோம்.
அப்ப இவங்க எல்லாம் சும்மா அப்படியே உட்கார்ந்துட்டு எப்படி இருந்தாங்க?
ம்.
இந்த இந்தி படம் சாங்ஸை போட்டு அவங்க அச்ச கூத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ம் கண்ணதாசன் காரைக்குடி எல்லாரும் ஊத்துக்குடி தானே வச்சிருந்தாங்க வச்சிருந்தாங்க.
யாரும் மறக்க முடியாது அது. <laughs> ஆமா ஆமா ஆமா.
ஸோ அப்பெல்லாம் என்ன நடந்துச்சு? ஸோ சமுதாயத்துல இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் கண்டிப்பா அப்புறப்படுத்தணும். புரட்சித்தலைவர் அதுக்காக கொண்டு வரல இந்த இயக்கத்தை.
ம்.
புரட்சித்தலைவர் அப்படியே வழி நடத்தினாங்க. இன்னைக்கு அப்படி இல்லையா?
இல்ல இல்ல.
கூடியும் குத்தனமா வச்சு நடத்துறாங்களே கட்சியை.
ம், ம்,
இதுவும் இன்னைக்கு வந்து அதிமுக ஒரு மாபெரும் இயக்கம் இன்னைக்கு அசிங்கத்தினுடைய அடிமையாகி போச்சுங்க.
ம்,
எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் இந்த அதிமுக வந்து டெட் பாடியா மாறிடுச்சு.
ம்,
அது மனம் மனம் அதான் நினைக்கணும் கிடையாதுங்க.
ம், ம்,
நல்ல எதிர்கட்சி இருக்கணும்னு ஆசைப்படுறோம். திமுகன்ற ஒரு அயோக்கியத்தனமான இயக்கத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல எதிர்கட்சி இருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நம்ம யோசிச்சோம்.
ம், ம்,
அப்பதான் அந்த மாற்று எதிர்பார்க்கறாங்க, அண்ணாமலை வேணும்னு எதிர்பார்க்கறாங்க, சீமான் வேணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம், ம்.
அப்ப அந்த மாற்றத்தை மக்கள் கண்டிப்பா எதிர்பார்ப்பாங்க செய்வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இனி தலைவர்களை பற்றி பேசுவோம், தற்கொலைகளை பத்தி பேச வேணாம்.
<laughs> அப்ப அவருக்கு தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டு ஆணித்தரமா பேசிட்டீங்க.
கண்டிப்பாக தற்கொலைகள்னு சொன்ன வார்த்தை ரொம்ப க கம்மியான வார்த்தை.
சரி, அதிமுக அடுத்தது யார் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, தொண்டர்கள் நினைக்கிறாங்க, தொண்டர் வரட்டும். அவங்க
தொண்டர்கள் யாரு நினைக்கிறாங்க? இவரு தானே நினைச்சிருக்காங்க.
தொண்டர்கள் இவர்கள் நினைக்கலையே.
ம்.
தொண்டர்கள் நினைச்சது எல்லாமே வந்து சசிகலா அம்மையார் தான் நினைக்கிறாங்க இன்னைக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப தெளிவாயிட்டாங்க. ஐயோ இந்த கட்சியை வந்து இப்படி வீணடிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி பற்றி.
சரி, நீங்க சொல்ற ஒரு இதை நான் வைக்கிறேன். இப்ப சசிகலா அவர்கள் வந்து என்னன்னா வெளி மாவட்டத்துல வந்து விசிட் பண்ண போனாங்க. ஆனா எதிர்பார்த்த வரவேற்பே இல்லையே. ஏன் ஓபிஎஸ் பின்னாடி வந்து இதே தொண்டர்கள்?
நீங்க நீங்க சொல்ற நீங்க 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 சொல்றீங்க நீங்க சொல்றீங்க தொண்டர், நீங்க வந்து வீடியோ பார்க்கல.
ஆஹ் ம், ம்,
அதாவது ஏதோ ஒரு விதத்துல யாரோ ஒருத்தர் நாலு பேர் வந்து ஊபிசி இபிசின்னு சொல்றவங்க எல்லாம் வந்து சொன்னதை வச்சுதான் முடிவு பண்ண முடியாது.
ம்,
அந்த தொண்டன் உணர்வோட வந்தான்.
ம்,
நீங்க இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பொறுத்தவரையும் எல்லாமே விலை விலை வைத்து தான் எல்லாத்தையும் முடிவு பண்றாங்க.
ம், ம், ம்,
அம்மா பேசுகிறார் அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் கூடனா, எடப்பாடி பேசுறாருன்னு சொன்னா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் லட்சங்களை கொடுத்து கூட்டு வரானுங்க.
ம், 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 ம். லட்சங்களை கொடுத்து வாங்கினா
அப்படிதான் ஆகி போச்சு இந்த அதிமுக. அதனால வந்து
சசிகலா பேசுன
தேடி வரானுங்க. இன்னைக்கு அந்த அம்மாட்ட எந்த பொறுப்பும் கிடையாது, உங்களுக்கு சிம்பிள் கிடையாது, கலர் கொடி கிடையாது.
அவ்வளவு பெரிய வரவேற்பு இல்லையே.
இது இதை விட என்ன வேணும் உங்களுக்கு?
இல்ல, வரவேற்பு இருந்தா மீடியாக்கள்ல வந்திருப்பாங்களே.
நான் என்ன சொல்றேன், அந்த அம்மா அந்த அம்மா வந்து ஒரு விஷயம், மீடியா எப்படிங்க மீடியா ஆர்ட் இருக்குது ஏங்க?
எந்த ஒரு மீடியா வெளிய இல்லையே. ம்,
தன்னுடைய சுயநலத்துக்காக வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த கொடைநாடு கொடை வழக்கு கேஸ்ல சிக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து அதிமுக வந்து அப்படியே கொண்டு போய் அடமானம் வச்சிட்டார் திமுக கிட்ட.
ம்,
ஒரு ஒரு மக்களுடைய பிரச்சனை என்ன போராடி இருக்காரு அவரு.
ம்,
அவரை காப்பாத்திக்கத்தான் இன்னைக்கு அதிமுக வச்சிருக்காரு தவிர அவர் விட்டு பாருங்க.
ம்,
இப்ப பாருங்க, நான் சொல்றேன், அந்த துரோகம் என்னைக்குமே வெல்லக்கூடாது.
ம், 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 ம்.
துரோகம் துரோகத்தால் வெல்லும் ஒரு நாள். எப்படின்னா அந்த மணிகளே நிச்சயமாக துரோகத்தால் வெல்வார்கள், கண்டிப்பாக வெல்வார்கள், கண்டிப்பா மணி அடிப்பாங்க.
மணி அடிப்பாங்கன்றீங்க. அந்த மணிகள் கண்டிப்பா மணி அடிச்சிடுவாங்கன்றீங்க. என்ன மணி அடிப்பாங்க?
டிங் டாங் தான்.
ஆக மொத்தத்துல வந்து அதிமுக வந்து இன்னும் வந்து சரியான பாதைக்கு போல அப்படின்றீங்க. தலைமை
மாறும் மாறும் பாருங்க, காலம் மாறும். என்ன கேட்டீங்கன்னா இப்ப இன்னும் பதினெட்டு மாசம் இருக்கு தேர்தலுக்கு.
ம்.
நெருங்க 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 இந்த அந்த குரூப் வந்து சும்மா இருக்காது.
ம். ம்.
ஏன்னா பதவி ஆசை பிடிச்ச கும்பலுங்க, அது வெறி பிடிச்ச கும்பல்.
ம்.
நீ எப்படி துரோகம் பண்றது, அதே மாதிரி நான் என்ன துரோகம் பண்ணக்கூடாதுன்னு கேட்பாங்கல்ல.
ம். ம்.
நாளைக்கு நீ பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்பாங்கல்ல.
ம்.
விரைவில் நடக்கும், வெள்ளி விழாவா அது கொண்டாடுவாங்க
ம். ம். நிச்சயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி வந்து அதிமுக வந்து எப்படி வேறுண்டு இருக்கா இல்ல வேறுபட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். உங்களுடைய கருத்தை வந்து உங்களுடைய பார்வையில நீங்க ஆழமா வந்து பதிவு பண்ணிருக்கீங்க. ஏன்னா அவர் வந்து எதுக்குமே வந்து தகுதியில்லாத நபர்கிட்ட வந்து இந்த ரெட்டை இலை சின்னமும் அதிமுக கட்சியும் மாட்டி இருக்குது.
நிச்சயமா.
ஆனா என்னுடைய பார்வையில என்ன பாக்குறதா, முழுமையா அந்த கட்சி இபிஎஸ் உடைய கண்ட்ரோல்ல போயிடுச்சுதான் பார்க்க முடியும்.
அது இபிஎஸ் கிட்ட போயிடுச்சுன்னா இன்னைக்கு அந்த சிம்பிள் இருக்கு, மற்ற விஷயங்கள், அந்த வழக்கு நிலுவை இருக்கு, இன்னும் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம், வெயிட் அண்ட் சி.
ம். ம்.
எல்லாமே வந்து காத்திருந்தால் கடமையும் அந்த வந்து கண்டிப்பாக பிடிப்பார்கள்.
ம். ம். இவர்கள் மட்டும்தான் வந்து இபிஎஸ் மட்டும்தான் அதிமுக வந்து துரோகம் பண்ணதா நீங்க சொல்றீங்க. பல்வேறு கட்சியில பல்வேறு துரோகம் நடந்தது அந்த கட்சி இருக்குல்ல இன்னும்.
என்ன மாதிரி துரோகம் நடந்திருக்குன்னு சொல்லுங்களேன். திமுக வந்து துரோகம் கிடையாது.
இதே வந்து ம்.
திமுக வந்து பிரிஞ்சு எம்ஜிஆர் வந்தால துரோகத்துல வரல.
ம்.
அவரு வேறொரு விதத்துக்காக ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனைகள் வந்து வந்தாங்க வெளியில.
ம்.
ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா என்ன துரோகம், இது மாதிரி ஒரு துரோகம், பச்சை துரோகத்தை எங்கேயா பார்த்துருக்குமா?
ம்.
இது மனச்சாட்சி உள்ள ஒரு பத்திரிகையாளர் நீங்க சிந்திச்சீங்கன்னா எடப்பாடி செய்தது மிக பச்சை துரோகம் தான் நம்ம சொல்லுவீங்க.
ம். ம். கண்டிப்பா உங்களுடைய பார்வையில நீங்க அதை சொல்லியிருக்கீங்க. அதிமுகவுடைய உண்மை தொண்டருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் அந்த ஆண்டு நடக்கக்கூடிய அந்த தேர்தலை நம்ம பார்ப்போம்.
நல்ல தலைவர், வணக்கம், நன்றி.
நன்றி, வணக்கம்.